உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப நமக்கு பாராளுமன்ற தேர்தல் வருது. பாராளுமன்ற தேர்தல் மோடி அவருடைய தலைமையில் அந்த ஆட்சி பத்து ஆண்டுகள் எப்படி இருந்தது, அந்த ஆட்சியின் மூலமாக எப்படி உயர்ந்திருக்கின்றது, மரியாதை எப்படி உயர்ந்திருக்கின்றது, இதெல்லாம் நாம் நரேந்திர மோடி அவருடைய ஆலோசனை கேட்டு நடந்து கொண்டிருந்த நிலையில் இப்பொழுது நம்முடைய நாடு இருந்து இருந்து கொண்டிருக்கின்றது. உலகில் எந்த மூலையில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் அதை சரி செய்வதற்கு நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை ஆலோசனை கேட்ப கேட்டுக் கொண்டிருப்பதை நாம் நன்றாக அறிவோம். அப்போ அந்த அளவிற்கு நம்முடைய நாட்டினுடைய மரியாதை உயர்ந்திருக்கின்றது. அதற்கு அடிப்படை ஒரு சின்ன உதாரணம் காரணம் உதாரணம் சொல்றேன். கொரோனா வந்தது. அப்போ உலகத்துல உள்ள அத்தனை பேரும் பயந்தாங்க. எத்தனையோ வளர்ந்த நாடுகள், பெரிய பெரிய நாடு, விஞ்ஞான நிலை உயர்ந்த நாடுகள், இவைகள்லாம் பயந்தாங்க. சரியான மருந்து கண்டுபிடிக்க முடியல, தடுப்பூசி கொடுக்க முடியல. நாம ஒரு சமயத்துல ஒரு காலத்துல வெளிநாட்டுல இருந்து ஊசிகள்லாம் வாங்கிட்டு இருந்தோம். ஆனா இந்த கொரோனா காலத்துல நமக்கு தடுப்பூசி நம்ம நாட்டிலேயே தயார் செய்து நம்ம நாட்டு மக்களுக்கு மட்டும் இல்லாத உலகத்தில் உள்ள மற்ற நாடுகளுக்கும் அனுப்பிய பெருமை நமக்கு உண்டு. உலகத்துல நீங்க பார்க்கலாம், எந்தெந்த பெரிய நாட்டுல உயிரிழப்பாளர்கள் எப்படி இருந்தது. ஆனா நம்முடைய நாட்டுல இவ்வளவு பெரிய ஜனத்தொகை உள்ள ஒரு நாட்டுல அந்த உயிர் உயிரிழப்பு என்பது எவ்வளவு குறைவா இருந்தது என்பதை பார்க்கலாம். அது மிக முக்கிய காரணம் மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எடுத்த நடவடிக்கைகள். எடுத்தது அத்தனையும் சரியாக இருந்தது. அதற்கு தேவையான தடுப்பூசியை நம்முடைய விஞ்ஞானிகள் தயார் செய்து கொடுத்து நமக்கு பெருமை சேர்த்தார்கள். அப்படி நம்முடைய நாட்டினுடைய நாட்டினுடைய தரத்தை உயர்த்தியவர் நம்முடைய மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். வளர்ச்சியில மட்டும் எந்த அளவுக்கு குறைவா? எத்தனை பெரிய திட்டங்கள், எத்தனையோ திட்டங்கள் நம்முடைய நாட்டுல எத்தனையோ திட்டங்கள் நம்முடைய நாட்டு மக்களுக்காக கொண்டு வந்தது. வங்கியின் மூலமாக மக்கள் அனைவரும் பரிமாற்றம் செய்து கொள்ளலாம். அதன் மூலமாக வங்கியில் அனைவருக்கும் கணக்கு வைத்து அதன் மூலமாக பண பரிமாற்றம் செய்து நீங்கள் நன்றாக அறிவீர்கள். இடைத்தரகர் என்பது இல்லாமல் இருக்கணும் என்பது நம்முடைய பாரத பிரதமர் திரு மோடி அவருடைய எண்ணம். இப்போ எத்தனை பேர் இப்போ நீங்க பார்க்கலாம், ஒவ்வொரு குடும்பத்திலையும் கணக்கு இருக்கும். இதுக்கு மட்டும் இருந்ததா? ஆனா இப்ப பேங்க்ல போனா நம்ம கணக்கு இருக்கும். அப்படி எல்லோருக்கும் வங்கி கணக்கு, எல்லோருக்கும் வீடு, எல்லோருக்கும் குடி தண்ணீர், இது மாதிரி எத்தனையோ திட்டம், எல்லோருக்கும் நல்ல சாலை வசதி, இதெல்லாம் நம்முடைய மத்திய அரசு மாண்பு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் அரசு செய்து கொடுத்து கொண்டிருக்கிற நம்முடைய நாடு பெரிய வளர்ச்சி கண்டு கொண்டிருக்கின்றது. நம்முடைய புதுச்சேரி மாநிலம், நீங்களாம் எங்களுக்கு ஓட்டு போட்டீங்க, மூணு வருஷம் ஆச்சு, மூணு ஆண்டு போட்டு தேர்ந்தெடுத்தீங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. என்ன செய்தோம்? சொன்னது செய்தோமா? திட்டங்களை செயல்படுத்தணுமா? இளைஞர்களுக்கு வேலையை கொடுத்தோமா? நாங்கள் சொன்னதை செய்து கொண்டிருக்கின்றோம். செய்கின்ற அரசு தான் நம்முடைய அரசு. முதியோர் உதவித்தொகையை ஆயிரம் ரூபாய், அதாவது முதியோர் உதவித்தொகை கிடைக்குமான்னு ஏங்கிட்டு இருந்தாங்க. இருபத்தி ஆறாயிரம் பேர் பத்து ஆண்டுகள் கொடுக்காமவே இருந்தாங்க. வந்த உடனே அந்த இருபத்தி ஆறாயிரம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை கொடுத்தோம். விண்ணப்பித்த அனைவருக்கும். நீங்க பணம் ஏற்றி கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க. அஞ்சு ரூபா கூட பழைய கடந்த ஆட்சியில் கொடுக்கல, நீங்க ஏற்றி கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க. ஐநூறு ரூபா உடனடியாக ஏற்றி கொடுத்தோம். உடனடியாக ஐநூறு ரூபா. அப்போ சொன்னதை செய்கின்ற அரசு நம்முடைய அரசு. நம்முடைய படித்த இளைஞர்களுக்கு வேலை கொடுப்பீங்களான்னு கேட்டீங்க. பத்து வருஷம் அவங்க எந்த வேலையும் கிடைக்கல. அரசு வேலை, அரசு வேலை ரெண்டாயிரம் பேருக்கு மேல அரசு வேலையை கொடுத்துட்டே இருக்கிறோம். இப்போ இந்த தேர்தல் முடிஞ்ச பிறகு இன்னும் நிறைய பேர் கொடுக்க போறோம். படித்த இளைஞர்களுக்கு எந்த வித பரிந்துரை சிபாரிசும் இல்லாம அவருடைய தகுதியினுடைய அடிப்படையில் அவர்களுக்கு இப்பொழுது வேலை கிடைத்து கொண்டிருக்கின்றது. நல்லா தெரியும். கூட நர்ஸு போட்டான், நூத்தி இருபது பேர் நர்ஸு போட்டோம். காவல்துறையில வந்து காவலர்கள் எடுத்தோம். ஏதோ குறை சொல்ல முடியுமா? ஆசிரியர் எடுத்தோம். இப்போ வெட்டினரி நம்முடைய கால்நடை பராமரிப்புத்துறை எடுத்தோம். அப்போ இது மாதிரி எத்தனை துறை, எல்லா துறையிலும் பணிகள் இப்பொழுது பணியாளர்கள் நிரப்பப்பட்டு வருகின்றார்கள். இப்போ புதுசா ஒரு ரெண்டு நாலு திட்டம் கொண்டு வந்தோம். முதல்ல அறிவிச்ச திட்டங்கள், புதுசா ஒரு நாலு திட்டம். பெண் குழந்தை பிறந்தால் ஐம்பதாயிரம் அவங்களுக்கு வைப்பு நிதி வைக்கப்படும். ஏன்னா பெண் குழந்தைன்னு சொன்னாலே வீட்டுக்கு கொஞ்சம் அப்படியே மனசு காசும், என்னடா இது பொண்ணு பிறந்த விஜய் செலவு வைக்குமே அப்படின்னு நினைப்பாங்க. அந்த நினைப்பு கூட உங்களுக்கு வரக்கூடாது. அப்படி என்பதற்காக பெண் குழந்தை பிறந்தால் ஐம்பதாயிரம் ரூபாய் வைப்பு நிதி வைக்கப்படும் சொன்னோம். இப்போ ஒன்பதாயிரத்தி இருபத்தி அஞ்சு குழந்தைகளுக்கு அந்த வைப்பு நிதி வைக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்பதாயிரத்தி இருபத்தி அஞ்சு குழந்தைகளுக்கு வைப்பு நிதி வைக்கப்பட்டிருக்கின்றது ஐம்பதாயிரம் ரூபாய். அவங்க ரெண்டரை வருஷம் கழிச்சு, அது ரெண்டரை லட்சம் பதினெட்டு வருஷம் கழிச்சு எடுத்துக்கலாம். அப்போ நீங்க பாருங்க, அவங்களுக்கு படிப்பதற்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு போறதுக்கு அந்த பணம் உதவியா இருக்கும். ரெண்டாவது, எல்லாரும் வாங்குறாங்க, உதவித்தொகை வாங்குறாங்க, அது வாங்குறாங்க, இது வாங்குறாங்க, அரசு மூலமா எங்களுக்கு எதுவுமே இல்லை ஒரு சிலர் சொல்லிட்டு இருந்தாங்க. அப்ப என்ன செய்யலாம்னு பார்த்தோம். ஆயிரம் ரூபாய் அவங்களுக்கு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய், எந்த உதவி பெறாத குடும்பத்தை சார்ந்த தலைவிக்கு ஆயிரம் ரூபாய். இப்ப எழுபதாயிரம் பேர் கணக்கு எடுத்தாங்க. இப்ப அறுபதாயிரம் பேர் கொடுத்துட்டோம். அறுபத்தி நாலாயிரம் பேர் கொடுத்துட்டோம். மந்திரி சொல்றாரு பாருங்க, அவர் தான் பாக்குறாரு. அறுபத்தி நாலாயிரம் பேருக்கு கொடுத்துருக்கோம். அடுத்து கேஸ் விலை ஏறி போச்சு அப்படின்னீங்க. கேஸ் விலை ஏறி போச்சு நீங்க மானியம் உடனே கொடுப்போம்னு சொன்னோம்.
சிவப்பு அட்டைக்கு முந்நூறு ரூபா, மஞ்சள் அட்டைக்கு நூத்தி ஐம்பது ரூபா. உங்களுக்கு வருதா வரலையா? ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் அறுபதாயிரம் கார்டுக்கு போய் சேர்ந்து போச்சு, குடும்பத்துக்கு போய் சேர்ந்து போச்சு அந்த மானியம். முந்நூறுரூவா நூத்தி ஐம்பது ரூபா மானியம், கேஸ் மானியம். அது மட்டும் இல்லை, இப்போ நம்ம பாண்டிச்சேரி பார்த்தீங்கன்னா பெட்ரோல் விலை டீசல் விலை எவ்வளோ குறைவுன்னு பாருங்க. மற்ற மாநிலத்தை காட்டிலும் பெட்ரோல் டீசல் விலை நம்ம மாநிலம் குறைவு, அவ்வளோ குறைவு கொடுக்குறோம். எல்லாம் யாருக்கு? நம்முடைய மக்களுக்கு. இந்த அரசானது இது மத்திய அரசுடைய உதவியோட திட்டங்கள்லாம் நம்ம செயல்படுத்திட்டு வரோம். ஏன்னா அங்க மத்தியில் நம்ம ஆட்சி, இங்கேயும் நம்ம ஆட்சி, ரெண்டு ஆட்சி ஒன்றா இருக்கும்போது நமக்கு எல்லா திட்டங்களும் செயல்படுத்துவதற்கு மத்திய அரசு அனுமதி கொடுக்குது. அப்படி இருந்தால் தான் நடத்த முடியும் புதுச்சேரி. ஏன்னா புதுச்சேரி ஒரு யூனியன் பிரதேசம், இல்லைன்னா நடத்த அவ்வளோ சுலபம் நடத்த முடியாது. போன தடவை என்ன பண்ணாங்க, சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. ஏன் செய்ய முடிஞ்சதா? செய்ய முடியல. காங்கிரஸ் திமுக ஆட்சி இருந்தது, ஒன்றும் செய்யலை. இன்னைக்கு பாருங்க, முன்னூத்தி அதாவது முன்னூத்தி எண்பத்தி ஓரு கோடி ரூபாய்க்கு சாலையெல்லாம் போட்டிருக்கோம். புதுச்சேரியில் அத்தனை சாலையும் போட்டிருக்கோம். உங்க உங்க ஊர்ல அந்த தொகுதி எடுத்துங்க, எல்லா சாலையும் போட்டாலும் போடலையா? நல்ல சாலை முன்னாடி வந்தா டுக்கு டுக்குன்னு ஊந்து வருவேன். இப்ப நல்ல ஜம்முன்னு வரோம். இருக்குதா இல்லையா? எல்லா சாலையும் போட்டோம். இப்ப கிராமத்துல உள்ள சாலையெல்லாம் போடலன்னு சொன்னாங்க. அதுக்கு பொதுப்பணித்துறை மூலமா பணத்தை ஒதுக்கி கொடுத்து ஒரே சமயத்தில் எல்லாரும் போடுங்க போட்டுருங்க அப்படின்ட்டோம். இப்ப எல்லா ஊர்லயும் சாலைகள் போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. தரமான சாலைகள் போடப்பட்டு வருகின்றது. அப்போ நம்முடைய அரசானது மக்களுக்கு என்னென்ன செய்து கொடுக்க முடியுமோ அதையெல்லாம் விரைவாக செய்து கொடுத்து கொண்டு வருகின்றது. மேலும் பல திட்டங்களை கொண்டு வரும். நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் திரு நமச்சிவாயம் அவர்கள் வெற்றி பெற்று செல்லும் பொழுது இன்னும் பல திட்டங்களை புதுச்சேரிக்கு கொண்டு வர முடியும். கடந்த முறை அஞ்சு ஆண்டு போயிருந்தார் ஒருத்தர் பாராளுமன்றத்துக்கு. கடந்த ஆண்டு ஐந்து ஆண்டு போயிருந்தாரு, அனுப்பிச்சு வச்சிருந்தோம். என்ன பண்ணாரு? அங்க எத்தனை பேசியிருப்பாரு பாராளுமன்றத்துல? ஏதாவது கேட்டிருப்பாரா? கேட்கக்கூடிய நிலையில இவரு இல்ல. காது கொடுத்து கேட்கறது அவங்களும் யாரும் இல்லை அங்க. ஏன்னா எதிர்கட்சி குறைவான எதிர்கட்சி எண்ணிக்கையில என்ன பண்ணுவாங்க, இவங்களை ஒண்ணும் பார்க்க மாட்டாங்க. அப்போ அங்க மறுபடியும் நம்ம ஆட்சி வரப்போது, இங்கேயும் நம்ம ஆட்சி இருக்குது. நம்முடைய பாராளுமன்ற வேட்பாளர் வெற்றி பெற்று செல்லும் பொழுது நமக்கு தனி மரியாதை கிடைக்கும். நிறைய நிதி கொடுப்பாங்க. நிறைய நிதியை நம்முடைய உறுப்பினர் கேட்டு நமக்கு வாங்கி கொடுப்பார். அப்போ அந்த கட்சி அங்க ஆட்சி அமைவு நிச்சயம், அது மாறுபட்ட கருத்தே கிடையாது. திருப்பி நம்முடைய பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தான். அப்படி இருக்கும்போது நம்முடைய வேட்பாளருக்கு அதிக வாக்குகள் விதம் வெற்றி பெற செய்யணும். இந்த பகுதியில் நிறைய ஓட்டு போடணும். முழு ஓட்டும் இங்க இருக்கிற ஓட்டு அத்தனையும் வரணும். இப்போ இருங்க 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 இருங்க. இப்ப நம்ம ஊரு திருக்காஞ்சி என்ன ஈஸ்வரர் கங்கை நரா கங்கை வராக நதீஸ்வரர். நான் வருவேன் அடிக்கடி கோயிலுக்கு, திருவிழா வருவாங்க. அப்போ சொல் மழை தோன்னு பெய்யும், ஒழுவோம் உள்ள. எனக்கு ஒரே கஷ்டமா இருக்கும், என்னடா அந்த கோயில் இப்படி வச்சுக்கிறாங்களே அப்படின்ட்டு. கஷ்டம் தான் அடுத்து வருவேன் நான். திருவிழா கூட்டம் ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு நம்ம மந்திரிலாம் பாருங்க, கோயில போய் உக்காந்துக்கின்னு அவர் மாதிரி ஆறு முன்னெல்லாம் காலை வைக்க முடியாது, காலை வச்சா ஒரு ஊறும். இன்னைக்கு அது மாதிரி இல்லாமல் எப்படி இது பாருங்க, முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் சுத்தம் தண்ணியை சுத்தம் செய்து கொடுக்கறது முப்பத்தி அஞ்சு கோடி ரூபாய் செலவு செய்ய போறோம். அதுக்கு டெண்டர் வச்சாச்சு. அப்போ இது ஒரு ஒரு இந்த இடமே இந்த கோயில் திருக்கோயில்.